அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவுல 2025ஆம் வருடத்துல வரக்கூடிய ratha saptami நாள் பற்றின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அனைத்து தெய்வங்களுக்குமே ஜெயந்தி தினம் கொண்டாடப்படுறத போலவே சூரிய பகவானுக்கும் ஜெயந்தி தினம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சூரிய பகவானோட ஜெயந்தி தினம்தான் ratha saptami நன்னாளா கொண்டாடப்பட்டு வருது. உத்தராயண தை அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய ஏழாவது நாள், அதாவது தை அமாவாசையிலிருந்து வரக்கூடிய ஏழாவது நாள் சப்தமி திதி. இந்த சப்தமி திதி ratha saptami திதியா போற்றப்படுது. சூரிய பகவான் தன்னோட வடக்கு நோக்கிய பயண ஆரம்பத்துல இந்த சப்தமி திதியிலிருந்து தான் தன்னோட ஒளிக்கதிர்களுக்கு வெப்பத்தை சிறுக சிறுக கூட்டுகிறார் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. இதை அறிவியலும் ஏற்றுக்கொள்ளுது அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. 2025ஆம் வருடம் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று ratha saptami. மீண்டும் ஒரு முறை 2025ஆம் வருடம் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி தை மாதம் 22ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று ratha saptami. இந்த ratha saptami நன்னாள்ல சூரிய பகவானை வணங்கி அவரோட அருளை பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.